Hi friends, welcome to kurinji.com. சிக்கன் மட்டனே தோற்று போகிற மாதிரி சுவையான ஒரு வெஜ் மட்டன் கறி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க புரதசத்து மட்டுமே நிறைஞ்ச இந்த பலாக்கொட்டை கிரேவி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதே சமயம் இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எது கூட வேணால் நீங்கள் சர்வ் பண்ணலாங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்திருந்தேன். நல்லா கொஞ்சம் வெயிலில் காய வச்சுட்டு கத்தியால் கட் பண்ணோம்னா அந்த தோல் வந்து ஈஸியாக உரிக்க வந்துடும். தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி குறுக்கால ஒரு பலாக்கொட்டையை ரெண்டாவோ அல்லது நீல வாக்கில் இந்த மாதிரியோ நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோடு வெந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு ஒரு கறி பீஸ் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துருக்கேன். நீங்கள் கொத்தமல்லி தூள் சேர்க்கிறதா இருந்தால் இந்த விதை சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேங்க. இதில் நம்ம கரம் மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ நம்ம அரைக்கிற மசாலாவே இதுக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். கொஞ்சமாக கல்பாசி, இது கூடயே 1 ஸ்பூன் கசகசா, ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது கசகசாவும் முந்திரியும் சேர்க்கும்போது கிரேவிக்கு நல்ல திக்னஸும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்குங்க. இது இல்லாத பட்சத்தில் நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 பத்தை அளவுக்கு தேங்காயை கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாவும் நம்ம இந்த இதிலே சேர்த்து அரைச்சிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கொத்தமல்லி ஏற்கனவே விதையாக சேர்த்ததுனால கொத்தமல்லி தூள் எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி தாளிக்கிறதுக்காக குக்கரில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் மட்டும் போட்டு தாளிச்சிட்டு பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டும் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிட்டு 2 பெரிய பழுத்த தக்காளி பழம் எடுத்துகிட்டு அதை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து நல்ல பச்சை வாசனை போக வதக்கிக்க போகிறோம். ஏன்னா இது நம்ம எதுவுமே வறுக்கலை, அப்படியே பச்சையாகவே சேர்த்து அரைச்சிருக்கோம். இந்த மாதிரி நல்ல பச்சை வாசனை போக வதக்கிட்டோம்னா கிரேவிக்கு நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போ மசாலா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இது கூடயே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கிரேவிக்கெலாம் நம்ம தூள் உப்பை விட கல்லுப்பு சேர்க்கும்போது ரொம்ப நல்லதுங்க. இப்போ கடைசியாக நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ இந்த உப்பே சரியாக இருக்கும் இதுக்கு.
இப்போ மசாலாவும் நல்லா பச்சை வாசனை போக வதங்கி வந்திருக்கு. இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாக்கொட்டைகளும் சேர்த்துடலாம். இதை நம்ம வேக வைக்கல, பச்சையாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த மசாலாவிலே நல்லா வேகணுங்க. இந்த பலாக்கொட்டை ஒரு கால்வாசி வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த அளவுக்கு மசாலா வதங்க வதங்க தான் நமக்கு இந்த கிரேவி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அந்த பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், இந்த மசாலா நல்லா வதங்கி நம்ம சேர்த்த எண்ணெயும் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் ஒரு டம்ளர் அளவுக்கு அந்த நம்ம மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணி விட்டு அலம்பி விட்டுருக்கேங்க. இப்போ இந்த கிரேவி நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ஒரு தொக்கு மாதிரி செய்கிறோன்னா இந்த அளவுக்கு தண்ணி விட்டு செய்துக்குங்க. அதே உங்களுக்கு கிரேவி பதமாக வேணும்னா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஏன்னா பலாக்கொட்டை நல்லா வெந்து வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 5 விசில் விட்டுடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கமகமான நம்மளோட பலாக்கொட்டை கிரேவி ரெடி. இப்போ நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு அல்லது மட்டன் குழம்பு செய்யும்போது என்ன ஒரு வாசனை வருமோ அதே மாதிரி இருக்குங்க. கமகமான் இருக்கும். இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக போகுங்க. அதுவும் முழுக்க முழுக்க புரதசத்து மட்டுமே நிறைஞ்ச இந்த பலாக்கொட்டையை இந்த சீசனில் கிடைக்கும்போது இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க. உடம்புக்கு அவ்வளோ அவ்வளோ நல்லது. இப்போ நம்மளோட சுவையான பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆகிடுது. இப்போ பலாக்கொட்டை நல்லா வெந்திருக்கான்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்து அழுத்தினோம்னா நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி வெந்து வரும். அப்போ தான் இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சுட சுட சாதத்தோடையோ இட்லி, தோசை, சப்பாத்தியோட கண்டிப்பாக அந்த கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.